முருகப்பெருமான் துணை. மகான் சத்யானந்தர் அருளிய துல்லிய ஆசி நூல். சுவடி வாசித்தளித்தவர் T. Rajendran, MA., B.Ed. ஓம் சரவண ஜோதியே நமோ நம. 04.02.2024, ஞாயிற்றுக்கிழமை. பூரத்தில் அவதரித்த அரங்கனே, புண்ணியத்தை வளர்க்கும் தேசிகனே, வரம்பல பெற்று கலியினில் வள்ளலாய் வாழுகின்ற குருராஜனே, அரசனே உன் பெருமை கூறி அகிலமதில் சோபகிருது கலைத்திங்கள் வரமென மூவேழு திகதி கதிர்வாரம் சோபகிருது வருடம் தை மாதம் 21ஆம் நாள் 04.02.2024, ஞாயிற்றுக்கிழமை. வழங்குவேன் சத்யானந்தர் யானும் யானும் துல்லிய ஆசிதனை உலகம் நலம் பெற உரைப்பேன். ஞானபலம் கொண்ட மக்களை ஞானமதில் படைக்கும் வரம்பல பெற்று வந்த அரங்கன் வழிகாட்டல் மக்களை தேற்றும் அறமாக மகாசக்தியாக இருக்க அகிலத்தார் அணுகி வந்து வந்துமே அரங்க ஞானியத்தரும் வல்லமையான சடாட்சர தீட்சை எந்தவித தடையுமின்றி ஏற்று இனிதே வழிபாடுகள் தொடர தொடர துன்பங்கள் விலகும். தீங்கில்லா ஞான வாழ்வாக இடரை வெல்லும் வரம் பலவும் இன்னும் கூடி உலக மக்களுள் அரங்கன் ஆசி பெற்றவர்கள் மகத்துவமும் மாண்பும் கூடியே தேக்கமின்றி சித்திகள் அடைந்து தெய்வ நெறிப்பட உலகில் வாழ்வர். வாழ்வினில் தீவினை அளிக்கும் வள்ளலாக மகான்களாகவே தாழ்விலா சக்திகளும் கூடிட தவராஜனின் தர்மசாலைகளை நிறுவி நிறுவி அன்னதான சேவையை நில உலகில் போற்றி வளர்த்து ஆறுமுகனார் ஆசி வளமும் அடைந்துமே கலியுகம் தன்னில் தன்னில் உலகை மாற்றும் தனிப்பெரும் சக்திகளாகவே அண்ணல் அரங்கன் வழியில் அனைவரும் தேறி இனிதே இனிதே ஞான யுக மாற்றம் இணையில்லா ஞான ஆட்சிதனை கனிவேலவன் ஆசியுடன் படைப்பர். கண்டுரைத்த துல்லிய ஆசிமுற்று சுபம்.
அகத்தியமாய் வந்த அருள் குருவே, அவதாரமாயான ஞான குருவே.